Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
என் பேர் எஸ் வீரம்மாள். நான் உப்பள தொகுதியில் இருக்கிறேன். அப்பப்போ கரண்ட் வரியை ஏற்றிக்கினே போகிறாங்க. இப்போ தான் ஏற்றுனீங்க, கட்டி முடித்தோம் 400 ரூபா 500 ரூபான்னு. இப்போ ஒரே அடியாக வந்து 1000 2000 3000 வந்தால் நாங்கள் எப்படி கட்டுறது? கடைசி வரைக்கும் குறைப்பீங்கன்னு பார்த்தா மேலே மேலே ஏற்றின்னு போகிறீங்க. அன்னாடம் தினந்தோறு கூலிலாம் என்ன பண்ணுவாங்க? வீட்டு வேலைக்கு போகிறவங்க என்ன பண்ணுவாங்க? பெரிய பெரிய அதிகாரி வீட்டுங்களே இவ்வளோ இவ்வளோ பணம் இருக்குது, அதையே நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஆனால் ஏழைங்க படுற கஷ்டத்துக்கு மட்டும் வந்து கட் பண்ணிடுறீங்க. பணம் கட்டலாம் நிறுத்துறீங்க. ஒரு குழந்தை குட்டி இருக்குது, அதுங்க கத்தின்னு கிடக்குது, அப்பப்போ நிறுத்துறீங்க. ரெண்டாவது ஒரு நாள் ஃபுல்லாக நிறுத்துறீங்க, அதுக்கே சேர்த்து எங்ககிட்ட நீங்கள் காசு வாங்குறீங்க. தனக்கு தனக்கு குறைப்பீங்கன்னு பார்த்தா அப்படியே ஏறிக்கினே போனால் இது என்னதாங்க முறை? இது கொஞ்சமாவது குறைக்கிறதுக்குள்ள வழி செய்யுங்க. நீங்களும் கஷ்டப்படுற மனசெல்லாம் பார்க்குறீங்க. கட்டலைனாலும் அதுக்குள்ள ஒரு வரியை வேற போடுறீங்க, அதுக்கு வேற வட்டி போட்டு கட்டுறதா இருக்குது. அதுக்கே ஜனங்க உழுந்து வாரிக்கின்னு எங்கன்னா வட்டிக்கு வாங்கி கட்டுதுங்க. அதை கட்ட தவறுனா அதுக்கு ஏங்க வட்டி போடுறீங்க? இதே தான் பணமும் ஏத்துறீங்க, அதுக்கு வேற பணம் போட்டு கட்ட சொல்லி சொல்றீங்க. நீங்க இத்தனை ஆபீஸா இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாது ஒண்ணே இல்லை. உங்க வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலைக்கு வந்தா கூட நீங்க கரெக்டான முறையில் சம்பளம் கொடுக்குறீங்க, 1000 2000 கொடுக்குறீங்க. உங்ககிட்டயே வாங்கி உங்ககிட்டயே கரண்ட் பில்லு கட்டினாக்கா அவங்க குடும்பம் போற வழி என்ன? புள்ள குட்டியை எப்படி பாக்குறது? காலத்துக்கு கரண்ட் வரி கொஞ்சமாவது குறையன்னு பார்த்தா குறைய மாட்டேங்குது. நீங்க ஏத்திக்கின்னு தான் இருக்கிறீங்க. இது எப்படி என்னதான் விதி முறை எப்படிதான் இது முடியுது? இது தயவு செய்து குறைங்க, கரண்ட் வரியை குறைங்க. குறைச்சாது இனிமேல் பட்டு மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரை வாங்க பாருங்க. எல்லாமும் உங்களையும் தான் திட்டுறாங்க. நாங்களும் அவங்கவுங்க வைத்தியர்ஸோட வந்து உங்களுக்கு காசு கட்டுறோம். அப்ப எவ்வளவு ஒரு கஷ்டத்துல வந்து அந்த காசை கட்டுறாங்க. எங்ககிட்டயே வரி வாங்கினு எங்ககிட்டயே காசு கரண்ட் பில்லை கட்ட சொல்றீங்க. இது எந்த வகையிலங்க நியாயம்? இது தயவு செய்து சொல்ற ஆபீசருங்களுக்கு கரண்ட் வரி கொஞ்சம் குறைங்க.
பேர் சொல்லுங்க.
எஸ் வீரம்மாள் என் பேர்.
வணக்கம், என்னோட பேர் வந்து தாமோதரன். நான் பாண்டிச்சேரியிலேருந்து வசிக்கிற ஒரு சாதாரண ஒரு குடிமகன். இங்கே வந்து வருஷம் வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா மின்கட்டண உயர்வு வந்து அப்பப்போ உயர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால் சாதாரணமான எங்களால் மின் கட்டணத்தை வந்து செலுத்த முடியாத சுச்சுவேஷனில் இருக்குது. ஏன்னா எங்களோட வருமானமே வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு 7 ரூபா 8 ரூபா அதுதான் எங்களோட சம்பளமாகவே இருக்குது. அதை கவர்மெண்ட்டு அதை உயர்த்தலை. ஆனால் 2 மாதத்துக்கு ஒரு தடவை மின் கட்டணம் உயர்த்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டோட பில்லு வந்து ஒரு 200 ரூபா 300 ரூபா தான் இருந்தது யூனிட்டுக்கு ஓடிட்டு இருந்துட்டு. இப்போ வந்து அதே யூனிட்டு தான் ஓடுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா 1200 ரூபா வரைக்கும் நாங்கள் ஈபிக்கே வந்து கட்டுற சுச்சுவேஷன் ஆகுது. இப்படியே இருக்கிற மாதிரினா மாதம் நாங்கள் சம்பளம் வாங்குறது நாங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணுவோமா, இல்லை மின் கட்டணத்தை மட்டுமே இபி பில் மட்டும் கட்டிகிட்டு இருப்போமா அப்படின்னுட்டு எங்களுக்கு தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம் நாங்கள். அரசு வந்து யூனியன் பிரதேசம் அப்படின்றதுனால அடிக்கடி உயர்த்துறாங்களா என்னன்ற டீட்டெயில்ஸ் வந்து தெரியல. திடீர்னு கேட்டால் தனியார் மயம் ஆக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில நேரத்தில் கேட்டால் இல்லை தனியார் மயம்லாம் ஆக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன நடக்குதுன்றது சாதாரண மக்களுக்கு இன்னும் எதுவுமே தெரியாத ஒரு நிலையில இருக்குது. அப்பப்போ மின் கட்டணம் உயர்த்துறது வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கவர்மெண்ட் வந்து இதை மின் கட்டண உயர்வு வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.